Hi friends, good morning. நீ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ Group2 2A 2024 exam வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் கொஷின், ஓகேவா, தமிழ் கொஷின் பேப்பர் நம்ம பார்க்கலாம். அந்த கான்ட்ரவர்சியான கொஷின்ஸ் எல்லாமே கரெக்டான ஆன்சரோட பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ official answer key க்கு இணையான ஒரு ஆன்சர் கீ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ 100% கரெக்டாக இருக்கும். ஓகே, சரி, ரைட்டு. நம்மளுடைய நெக்ஸ்ட்டு குரூப் 4. ஓகேவா? குரூப் 4 2025 ஆண்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் நம்பர் 1 டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பொது தமிழ் old book 6 to 12th, new book 6 to 12th இருக்கும். பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிலபஸ் இருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே ஆட் ஆயிருக்கும். ஸோ இதுக்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். ஓகே, பெஸ்ட் டெஸ்ட் ஷெடியூலாக இருக்கும், பெஸ்ட் கொஸ்டின் பேப்பராக இருக்கும். எல்லாம் நியூ கொஸ்டின் பேப்பர் இப்போ தயாரிக்கப்படுது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதனால் இது பண்ணிக்கோங்க. So fees 1000 rupees, 1 year test batch. புரியுதுங்களா? எக்ஸாம் வரலுமே இந்த டெஸ்ட் பேட்ச் நடக்கும். ஸோ எல்லாமே பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எல்லாமே இது பண்ணும். ஒவ்வொரு ஃபுல் டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பர்ஸ் லிஸ்ட்டு போடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரொம்ப என்கரேஜாக இருக்கும். மீதி டீட்டெயில்ஸ் வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நான் ஆன்சர் மட்டும் கடகடகடன்னு சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிழல் போல் தொடர்ந்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவ உவமை அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பார் கைப்பிள்ளை. ஸோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். ஓகேவா? ஸோ அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் நேற்று வருவித்தான். ஸோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை. ஸோ வருவித்தான் அப்படிங்கிறது என்னது? பிறவினை, எந்த வித மாற்றமும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ என்று என்ன வகை வினா. ஓகேவா? ஸோ இல்லையோ அப்படிங்கிறது கொடுக்கறதுக்காக கேட்டது. ஓகேவா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொடை வினா. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 105 பரிவாதினி என்னும் வீணை பல்லவன் மகன் மகேந்திரன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. பாருங்க, அப்படியே பாருங்க, ஆப்ஷன் டி தான் இதுக்கு வரும். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கான பர்ஃபெக்ட் ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 பாருங்க, உணர்த்தினின். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தன்மை ஒருமை வினைமுற்று. ஓகேங்களா? ஸோ நென். ஓகேங்களா? நென் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என் அப்படிங்கிற சிங்குலரை குறிக்குது.
ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முறையான தொடர். ஓகேங்களா? ஸோ இது ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். ஸோ புக்கில் அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் தான். ஸோ இது ஆப்ஷன் டி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் கரெக்டு. ஓகேங்களா? ஏன்னா தா வரிசையில் கொடுத்துருக்குறாங்க. தா, தா, தி, தி, து, து. ஓகேவா? ஸோ அதனால கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ யாராக இருந்தாலுமே இதை ஈஸியாக என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைந்தான் இதனுடைய வேர் சொல். இதனுடைய வேர் சொல் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நை என்பது தான் கரெக்டு. ஆனால் அது இல்லை. அந்த நை சம்மந்தமாக கொடுத்துருக்கிற ஒரே வார்த்தை இந்த நைந்து மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா வினை அச்சம் தான். ஓகேவா? இந்த நைந்து அப்படிங்கிறது வினை அச்சம் தான். ஆனால் நை சம்மந்தமாக இருக்கிற ஒரே வார்த்தை இதுதான். ஓகேங்களா? ஸோ இது ஒரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா படி. படி அப்படிங்கிற சொல்ல வந்து என்ன கேட்டாங்க, என்ன வேர் சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும். ஓகேங்களா? தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும். எதிர்காலம்னா என்னது? படிப்பேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒருமை. படிப்போம் அப்படிங்கிறது பன்மை. அப்போ இது தப்பு. ஸோ இந்த டி ஆப்ஷன் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட்டான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொருள் தரும் ஓரல் தோர்மொழி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீ வான் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னது கரெக்டு. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பான இணையாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து ஒரு மொழியில் வந்து பொறுத்துக்கிட்ட இதில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒன்று நீங்கள் கண்டுபிடிச்சிங்கனாவே கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் டி. ஓகேவா? பைனா இளமைன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், 4 இது மட்டும் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ டி ஆப்ஷனுங்கிறது நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஒன்று கண்டுபிடிச்சாவே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஈஸி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெனைசன்ஸ். ரெனைசன்ஸ் அப்படின்னா என்னது? மறுமலர்ச்சி. ஓகேங்களா? ஸோ மறுமலர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிழையான இணையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதுதான் கல்லில் நார் உரிப்பது. கல்லில் நார் உரிப்பது அப்படிங்கிறது முடியாத ஒரு செயல். ஓகேவா? ஆனால் ஆராய்ந்து பராமல்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராங்கு. மீதி எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ சந்தி பிழையற்ற சொல்ல கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் இக்கு வரணும் ரைட்டு. மலைப்பகுதியில் ஸோ இப்போ வரணும் ரைட்டு. அதே மாதிரி மலைப்பயிர்கள் இங்கேயும் இப்போ வரணும் ரைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பகுதியில். ஓகேங்களா? ஸோ இங்கேயும் இப்போ வரணும் ரைட்டு. உழவு தொழில் ரைட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல எல்லாமே வரும். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான். ஓகேவா? முரண்னாவே ஆப்போசிட்னு அர்த்தம். ஆனால் உடன்பாடுன்னு என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்போசிட்டாக இருக்குது. ஓகேவா? அதனால் தவறானது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான். ஓகேவா? ஸோ முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது என்னது நம்மளுக்கு ஸோ முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது நெஞ்சாற்று படைன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ 1க்கு 4 பாருங்கள். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருக்குது. மீதி எல்லாம் நீங்களே செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க. ஓகேவா? ஸோ தமிழ் தூதர். ஓகேவா? இதில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சாவே நீங்கள் என்ன பண்ணிடலாம், கரெக்டாக கொண்டு வந்துடலாம். பன்மொழி புலவர் யார்? அப்பத்துடையார். அப்போ 3க்கு 2 இருக்கிற மாரி. ஓகேங்களா? ஸோ 2 ஆன்சர் இருக்குது. சொல்லின் செல்வர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. அப்போ லாஸ்ட்டுக்கு 4 இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? சொல்லின் செல்வர் யார்? சேதுப்பிள்ளை. அப்போ 3 இருக்கிற மாதிரி. அப்போ இதுதான் ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான பர்ஃபெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மயிலைநாதர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதர். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குமரல பட்டர். ஓகேங்களா? ஸோ பயன்பாட்டு கொண்டு வந்தவர் தான் கால்டுவெல். ஓகேவா? ஸோ இதை வந்து கொண்டு போய் குமரல பட்டர். நாயக்கர் காலம்னா வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஓகேங்களா? அவங்க யார்? திருநெல்வேலி, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அந்த வட்டாரம் தான். ஸோ இந்த திருச்சி திருவரங்கம்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவதோம்பி வந்து பார்த்தீங்கன்னா தேவராட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சரு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இதை தம்பிக்கு, ஓகேவா, தம்பிக்கு கடிதம் அதில் வந்து சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குமரிக்கண்ட நோய்க்கு. ஸோ குமரி அப்படின்னா என்னது? கற்றாழை. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிள், கற்றாழை தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஓல்டு புக் சோர்ஸ் இதெல்லாம். ஓகேவா? ஸோ அதேமாதிரி இதையும் பாருங்கள். அன்னை முத்துலட்சுமினாவே யார்? புற்றுநோய் மருத்துவமனை. 4. ஸோ 4 ஃபஸ்ட்டு 4ங்கிறது ஆப்ஷன் டி தான். 1 பண்ணினாவே என்ன பண்ணிக்கலாம், மீதியெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆலவாய் அப்படிங்கிறது என்னது? மதுரை. ஓகே, ஆப்ஷன் சி தான் நம்மளுக்கான கரெக்டான ஆன்சர். வாய்ப்பூசு சட்டம் யார்? முத்துராமலிங்க அப்புறம் திலகருக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? வாய்ப்பூட்டு சட்டம். ஓகே, சரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இன்று உணர்கிறோம் தம்பி எத்தனை இன்னல்களுக்கிடையே இதுவுமே பொங்கல் புது நாளில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். ஓகேங்களா? காஞ்சி இதல்ல. ஓகேவா? ஸோ சென்ட்ரியோ லிமரிக்கோ இது வந்து சொன்னாவே யார்? ஈரோடு தமிழன்பன். அவர் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் மணி அப்படின்னாவே யார்? வாணிதாசன். அது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது என்னது? ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்பை பற்றி உவேசா சொல்லியிருப்பாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டம் போட்டால் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஜெயகாந்தன் ஏற்றது வந்து பார்த்தீங்கன்னா அறம் தான். அதே மாதிரி ஆண்மையின் கூர்மை வந்து பார்த்தீங்கன்னா பகைவருக்கு உதவுதல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒழுகல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா தம்மியர் பெரியார் தமரா ஒழுகுதல் வந்து பார்த்தீங்கன்னா வன்மையில் எல்லாம் தலை அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கும்பகர்ணன் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலக்கை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யானைத்தன். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெய் வடிவம் புக்குங்க, புக் சோர்ஸுங்க இது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகையை முல்லைத்திணைப்பான்னு சோழன் நல்லுருத்திரன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிதவல் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பாகை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீராபுராணம் யாருடைய உதவியால் முற்று பெற்றதுன்னா அபுல் காசிம். ஸ்டார்ட் பண்ணது தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் காதர் என்ற வள்ளல் சிதகாதி. ஓகேவா? முற்று பெற்றது வந்து பார்த்தீங்கன்னா அபுல் காசிம் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அடிகளை கொண்டு எதுகையால் தொடுக்கப்படுறது தான் கன்னி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுத்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ சிம்பிளான பொறுத்துக்கு தான், இதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய இதே கிடையாது. ஓகேங்களா? விசும்புனா என்னது? வானம். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு 4 இருக்கிற மாதிரி பாருங்க, 2 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துளைனா என்னது? துலாக்கோல். ஓகேங்களா? ஸோ 5 இருக்கிற மாதிரி பாருங்க. அப்போ பாருங்க ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தது. மீதியெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா? ஸோ கீர்த்தனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த சிறப்பு தமிழில் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பல சோர்ஸ்களில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியமும் இருக்குது. ஓகேங்களா? பட் சிற்றிலக்கியம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு தமிழில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் சிற்றிலக்கியம் நம்பர் 1ல் வரும். ஓகேங்களா? ஸோ பக்தி இலக்கியம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ரெண்டாவது ஆன்சர் தான். ஓகேங்களா? பட் ஆனால் நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் தான். ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெம்மாங்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேன் ப்ளஸ் பாங்கு அப்படிங்கிறது ரைட்டு. அதே மாதிரி தென் ப்ளஸ் பாங்கு அப்படிங்கிறதும் ரைட்டுங்க. இது ரெண்டுமே ரைட்டு தாங்க. கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஒரு ஆன்சர் சொல்ல முடியாது. ஸோ டியும் ரைட்டு, ஏவும் ரைட்டு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காட்டு சித்தர் ஆன்சர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்குது. திருப்பல்லாண்டு யாருன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பெரியாழ்வார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுக்கடுத்து தர்மசேனர், அப்பர் நான் வாகீசர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் 3000 வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காரிகை. ஸோ இதனுடைய அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா கவிதை எழுதுறது கஷ்டம் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுபெயர் இடம்பெறாது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் டி தாங்க. நாலும் கிளையும் நலிந்தோருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணவரம் இங்கே ஒரு இன்னு மூணாவதுல ஒன்று வருது. அப்போ 1, 3. ஸோ 1, 2னா இணை, 1, 3னா பொழிப்பு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகிய குளிர்ந்த. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். நீங்கினான். ஸோ தானா அவனே நீங்கினான். ஓகேவா? நீங்கினான் இருக்குது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்வினை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் திடலில் ஓடினேன். ஸோ அவனே ஓடினான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை. ஸோ ரெண்டு தன்வினை கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் மலையில் நனையாமல் இல்லை. ஸோ இங்கே ஒரு நெகட்டிவ், இங்கே ஒரு நெகட்டிவ். ஓகேவா? ரெண்டு வந்து அந்த ரெண்டு நெகட்டிவ் வந்தால் என்னது? பொருள் மாறாமல் எதிர்மறை தான் ஆன்சருங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ வஞ்சித்திணைக்கான ஆன்சர் நம்மளுக்கு தெரியும். என்ன வரும்? கனி ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கடுத்து நிறையோ வரலாம் அல்லது நேரே வரலாம். ஓகேங்களா? ஸோ கனிமுன் நிறை வந்தால் ஒன்றி வஞ்சித்தலை, கனிமுன் நேர் வந்தால் ஒன்றாவது வஞ்சித்தலை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் வஞ்சித்தலை தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ கனி ஃபஸ்ட்டு வந்துடணும். கனி ஃபஸ்ட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் இதுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை. வெண்மை அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். வண்ண பண்பு பெயர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வஞ்சி அப்படின்னாவே சிந்தடிங்கிறது தான் ஆன்சர். வஞ்சினாவே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிந்தடியில் தான் வரணும். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகரவரிசை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆப்ஷன் பியில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இது ஒன்றும் ரொம்ப டிஃபிகல்ட்டானதுலாம் கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிக வினையச்சம். ஓகேவா? ஓடி அப்படிங்கிறது தான் இதனுடைய வினையச்சம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று வா அப்படிங்கிறத வினைமுற்று என்னது? வந்தான் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி. ஸோ மாறினா மலை, மாறினா மாறி போச்சு வேறு அப்படின்னு சொல்லி அர்த்தம் நம்மளுக்கு தெரியும். ஆப்ஷன் சி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சரு. ஓகே, ஸோ அலை. ஓகேவா? அலை அப்படின்னா என்னென்னு புற்றுன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ 3 எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஆப்ஷன் சியில் தான் வருது. சரி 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 ரைட். 3 கலைனா நீக்கு 2 ரைட்டு. ஓகே, ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகேட், இதெல்லாம் புக் பேக்கில் இருக்குதுங்க, பேராளர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரை. ஓகேவா? இதனுடைய வினா நிலையம் பேர் பார்த்தீங்கன்னா அரைந்தவர் நம்மளுக்கு தெரியும். ஆப்ஷன் சி தான் ஆன்சரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணை எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அகலாது போகாது ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ அகலாது ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சிலோதி. ஓகேங்களா? ஸோ அஞ்சிலோதிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தாங்க, அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி. ஸோ இதுதான் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஊன் புதிய விழா, ஊன் புதிய விழா. ஓகேவா? ஊன் ப்ளஸ் புதிய ப்ளஸ் விழா. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான answer correct. B answer, Ananda Vikatan answer. கட்டுரையில் சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா Parithimar Kalaignar, Pichamurthy answer. So option A தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராபி சேதுபிள்ளை. ஓகே, ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 ரைட்டு, 3 வந்து தப்பு. ஸோ ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐ வகை சிறப்பு தமிழில் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிறுகதை மணிக்கொடி காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல் தலைமுறையில் வருது மயிலாட்டம்.
இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மண்முறை கண்ட வாசகம். ஓகேங்களா? வள்ளலார் எழுதுனது. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொருளிலே ஒரு தோணி. பெர்னாட்ஸா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா. அதை சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்கி. முதுமொழி காஞ்சி ஆன்சரு. வெண்குடை வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. ஸோ திரிகிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாதனார். சிறுங்கி பேர தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா குகன். ஸோ அனகன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராமன். ஸோ யாழின் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா 7, புக்கில் 4 மட்டும் கொடுத்துருப்பாங்க. ரைட்டுங்களா? ஆனால் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா 7 தான். ஓகேவா? நெக்ஸ்ட் குடிமக்கள் காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேட்டாணி சிலப்பதிகாரத்தில் வருது. உமறு புலவர் எழுதிய வேறு நூல் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி மாலை. குலசேகர ஆழ்வாருங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நெக்ஸ்ட் இருட்டூர் அணி, சில்லடை அணி. ஓகேங்களா? மனோன்மணி கிளைக்கதை, சிவகாமியின் சரிதம். நெக்ஸ்ட் ரகசிய ஒளி வந்து பார்த்தீங்கன்னா 1891 தாங்க ஆன்சரு, இது கிடையாது. ரைட்டா? நெக்ஸ்ட் வந்து உலகம் நிலையற்றது வந்து பார்த்தீங்கன்னா குதும்பை சித்தர். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இது 100 கண்டிப்பாக 100மே கரெக்டாக வரும். Official answer key மாரி இது வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.